Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசியை வச்சு சூப்பரான டேஸ்டியான puttu ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப healthy யும் கூட. நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய வெள்ளை பழுப்பு நிற அரிசியை விட இந்த கருப்பு கவுனி அரிசியில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இதில் அதிகப்படியான விட்டமின் சத்துக்கள், அப்புறம் நார் சத்து, மாவு சத்து நிறைந்து காணப்படுகிறது. இது இதய நோய் வராமல் தடுக்கிறது, புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது, நீர்க்கட்டி உருவாவதை தடுக்கிறது. மன அழுத்தம், மனசோர்வு இருக்கிறவங்க இந்த அரிசியில் சாதம், கஞ்சி, கூழ் இது இந்த மாதிரி பண்ணி அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இது கல்லீரலை வந்து சுத்தப்படுத்துகிறது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் puttu பண்ணுறதுக்கு நம்ம ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு அதை துணியில் அப்படி விரித்து காய போட்டு லைட்டாக அப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். இந்த அளவில் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா இதே போல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கவுனி அரிசியை ஓவர் நைட் ஊற வச்சாதான் அது நல்லா ஊறும். அதே போல் இது நல்லா வேக வைக்கவும் செய்யணும். இப்போ உப்பு கலந்ததான தண்ணியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு நம்ம இதை puttu மாவு பதத்துக்கு நல்லா விரசி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு puttu மாவு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா உப்பு தண்ணி எல்லா இடமும் தெளித்து நல்லா விரசி எடுத்துக்கலாம். இதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஆனால் இது கஞ்சி வச்சோன்னா குழந்தைங்கள்லாம் சில டைம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இதே போல் நம்ம puttu அடை மாதிரி தட்டி கொடுத்தா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் குழந்தைங்களுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து puttu பண்ணுறேன். இது நம்ம ஸ்கூல் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம உருண்டை பிடிக்கும்போது வந்து நம்மளுக்கு பிடி வரணும். இப்போ நம்ம இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் திருவி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இட்லி சட்டியில் இதே போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம திரட்டும் போது நல்லா மாவு திரண்டு வரணும் கைட்டு பிடிக்கும்போது. அப்போன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், இல்லைனா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், ஈவினிங் கொடுக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. இதே போல் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.